நாங்கள் ஒரு கதை எழுத முடிவு செய்தோம். அதில் நாங்களே நடிக்கவும் முடிவு செய்தோம். சரி வாங்க கதைக்கு போவோம். விஷ்ணு, இந்த கதையில உனக்கு ஹீரோ சான்ஸ் கிடையாது. ஒரு சின்ன கவுரவ வேடம் தான். அப்போ அப்போ வந்து போற மாதிரி இருக்கும், பரவாயில்லையா என்று கேட்டேன். விஷ்ணு அதற்கு சந்தோஷமாக சரி என்று ஒத்துக்கொண்டான். இந்த கதாபாத்திரத்துல அவங்க நடிப்பாங்களான்னு அவங்க சம்மதத்தை வாங்கிட்டு அப்புறம் இந்த கதாபாத்திரம் பண்ண சொல்லு என்று நான் விஷ்ணுவிடம் சொன்னேன். அம்மா, நீங்களும் செலக்ஷன் டைம்ல எனக்கு உதவியா இருங்கன்னு சொன்னான். கண்டிப்பா இருக்கேன் விஷ்ணு என்று சொல்ல கதையில் சுருக்கத்தை அவனிடம் நான் சொன்னேன். அசந்து விட்டான் விஷ்ணு. எப்போதும் ஒரு ஹீரோயின் தான் எங்க கதையில் வருவாங்க. இந்த முறை இந்த புதிய கதையில் மூன்று ஹீரோயின்ஸ். விஷ்ணுவுக்கு தலைகால் புரியவில்லை. டைட்டில் என்ன வைக்கலாம் என்று கேட்டான். நான் ஏற்கனவே வச்சிட்டேன். கங்கா யமுனா சரஸ்வதி என்று சொன்னேன். செம அசத்தலா இருக்கும்மான்னு சொன்னான். அம்மா, நீங்களும் இந்த கதையில இருக்கீங்களா என்று ஆச்சரியமா கேட்டான். முற்றுப்புள்ளி. இல்லடா, நான் இந்த முறை வெறும் ஸ்கிரீன் பிளே மட்டும் தான் எழுதுறேன். இந்த கதையில நான் வரல என்று சொன்னேன். சரிம்மா என்று சொல்லி முதலில் சுகன்யாவுக்கு போன் போட்டான். ஸ்பீக்கர்ல போட்டு தான் என் பையன் எப்போவும் போன் பேசுவான். Ring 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 போய்கிட்டே இருந்தது. ஆனால் எடுக்கவில்லை. எருக்குடா போன் போட்ட என்று கேட்டேன். சுகன்யாவுக்குமா என்றான். எந்த கேரக்டருக்கு சுகன்யாவை கொடுக்க போற என்று கேட்டேன். யமுனா கேரக்டருக்கும்மா என்றான் விஷ்ணு. யமுனா இந்த கதையில ஒரு டீச்சர் கேரக்டர் பண்ண போறா. சரி மறுபடியும் கால் பண்ணி பாரு என்றேன். அவன் ரீ மற்றும் டயல் பண்ணுவதற்குள் சுகன்யாவிடமிருந்தே போன் வந்தது. தம்பி, நான் சுகன்யா பேசுறேன், சொல்லுங்க என்றாள் சுகன்யா. சுகன்யா நல்லா இருக்கீங்களா? மற்றும் விஷ்ணு. ஓம், நல்லா இருக்கேன் தம்பி. நீங்க அம்மா எல்லாம் எப்படி இருக்கீங்க? மற்றும் சுகன்யா. ஓம், நல்லா இருக்கோம். என்ன விஷயம் விஷ்ணு, ரொம்ப நாள் கழிச்சு போன் பண்ற? அம்மா ஒரு புது கதை எழுதி இருக்காங்க. நீங்க அதுல ஒரு கேரக்டர் பண்ணணும். முற்றுப்புள்ளி முற்றுப்புள்ளி. விஷ்ணு, நீயும் உன் அம்மா வந்தனாவும் கதை எழுதினது போதும். கதையை அப்படியே பாதியில நிறுத்திட்டு தலைமறைவாயிடுவீங்க. என்னால உன் கதையில கேரக்டர் பண்ண முடியாதுப்பா. சாரி. இப்படித்தான் சுகன்யா டீச்சர்னு என்னை வச்சி ஒரு கதை எழுதுனீங்க. அதுல நான் டீச்சர் ரோலா அம்மா ரோலானே எனக்கு தெரியாம நான் நடிச்சேன். சரி அண்ணி கேரக்டர் போல இருக்குன்னு நினைச்சேன். கடைசில பார்த்த ஏவனோ ஒரு பரதேசி தோட்டத்தில் தோட்ட வேலை செய்யுற மாதிரி இருந்துச்சு. அதுவும் அரைகுறையா கதை நின்னு போச்சு. உங்கள நம்பி எந்த கதையிலும் நான் இறங்க தயாரா இல்ல தம்பி. ப்ளீஸ்.
சுகன்யா கொஞ்சம் கோபமாகவே பேசினா. பின்ன இருக்காதா? வாசகர்களுக்கு இருந்த கோபம் போல தானே அவளுக்கும் இருந்து இருக்கும். விஷ்ணு போனை குடு, நான் பேசுறேன். சுகன்யா, நான் வந்தனா பேசுறேன். ஹேய் வந்தனா, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் சுகன்யா. விஷ்ணு விஷயத்த சொன்னானா? சொன்னான் வந்தனா. ஆனா என்னால கண்டிப்பா நடிக்க முடியாது. விஷ்ணுவுக்கு உன்ன புடிக்கும் சுகன்யா. ப்ளீஸ் இந்த கதையில எப்படியாவது நீ ஒரு கேரக்டர் பண்ணியாகணும். போன முறை பண்ணதுக்கே இன்னும் எனக்கு பேமெண்ட் பாக்கி இருக்கு. அதை பத்தி எல்லாம் கவலை படாதீங்க சுகன்யா. பழைய பேலன்ஸையும் சேர்த்து இந்த கதையில காசு தந்துடுறோம் ப்ளீஸ். சரி வந்தனா, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, யோசிக்கணும். இரண்டு டேஸ் கழிச்சு நான் கால் பண்றேன். முடியுமா முடியாதான்னு. போன் வைக்கப்பட்டது. விஷ்ணு, சுகன்யா சரி சொல்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண முடியாது. எதுக்கும் இன்னும் ரெண்டு பேரை யமுனா கேரக்டருக்கு கேட்கலாமா? யாரு யாரும்மா? விஷ்ணு என்னிடம் சோகமான முகத்தை வைத்து கொண்டு கேட்டான். யாரும்மா? மீண்டும் விஷ்ணு கேட்டான். மீனாவை கேட்டு பார்க்கலாமா? மீனாவா? அவங்க நம்ம ஸ்டோரிக்கு எல்லாம் சரி சொல்லுவங்களா? சுகன்யா தான் முடியாதுன்னு சொல்லிட்டாளே. இன்னொருத்தங்க இருக்காங்க. சொன்னா நீ உடனே கதையில் நடிக்க சரி சொல்லிடுவ. யாரும்மா? பழைய நடிகை சாவித்ரி தெரியுமா? சாவித்ரியா? ஜெமினி உய்ப்பா? ஆமாண்டா. அம்மா உனக்கு என்ன பைத்தியமா? அவங்க தான் செத்துட்டாங்களே. செத்த என்னடா? அவங்க மகள் சாமுண்டீஸ்வரி அச்சு அசல் சாவித்ரி மாதிரியே இருப்பா. அம்மா வேண்டாம் வேண்டாம், வெயிட் பண்ணுவோம். சுகன்யா நடிக்கிற வரை வெயிட் பண்ணுவோம். சரி என்றேன். கங்கா கேரக்டருக்கு யாரை செலக்ட் பண்ணலாம் என்று விஷ்ணு அடுத்து யோசித்தான். உனக்கு அந்த சிரமமே வேண்டாம், உன்னோட கதைக்கு நான் மூன்று பேத்துக்கிட்ட பேசிட்டேன் என்றேன் விஷ்ணுவை பார்த்து. யார் யார்கிட்டம்மா? லக்ஷ்மி ராய், அனுஷ்கா, சமந்தா. இவங்க மூன்று பேத்துல உனக்கு யாரு கதையில் நடித்தால் நன்றாக இருக்கும்? இவங்க மூன்று பேரும் எதனால கங்கா கேரக்டருக்கு தேர்வு செஞ்சீங்கம்மா? நான் விஷ்ணுவிடம் விவரிக்க ஆரம்பித்தேன். அனுஷ்கா கதையில் நடிக்க முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டா. சமந்தா இப்போ நிறைய படங்கள்ல பிஸி, அவளும் முடியாதுன்னு சொல்லிட்டா. அதனால லக்ஷ்மிராய் தான் அந்த திமிர் பிடிச்ச கேரக்டர் கங்கா ரோல்ல பண்ண போறா. வாவ், சூப்பர்மா. சரி அடுத்து சரஸ்வதி என்றான் விஷ்ணு. வேண்டாம் வேண்டாம், இப்பவே வாசகர்கள் செம கடுப்புல இருப்பாங்க. சரஸ்வதி கேரக்டருக்கு நம்ம கதை நல்லா போச்சுன்னா வாசகர்களே கதைக்கு ஆள் செலக்ட் பண்ணி தருவாங்க. இப்ப வா கதைக்கு போவோம். வாங்க வாசகர்களே, ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. வாங்க கதைக்கு போலாம். நான் கோபால். எனக்கு இரண்டு பசங்க. மூத்தவன் விஷ்ணு, இளையவன் ராஜா. இரண்டு பேருக்கும் ஒரு வயசு தான் வித்தியாசம். அதனால இரண்டு பேரும் அண்ணன் தம்பி மாதிரி பழகாம நல்ல நண்பர்களா மாமன் மச்சான் மாதிரி பழகுவானுங்க. இரண்டு பேரும் இப்ப தான் காலேஜ் படிக்கிற பசங்க. என் மனைவி இறந்து பத்து வருஷம் ஆகுது. என் மகன்கள் இரண்டு பேரையும் எந்த குறையும் இருக்க கூடாதுன்னு நினைச்சித்தான் இரண்டாம் கல்யாணம் பண்ணிக்காம நானே அவனுங்க ரெண்டு பேத்தையும் வளர்த்தேன். படிப்புல ரெண்டு பேருமே சுமார்தான். விஷ்ணு நல்ல அமைதியான பையன். ஆனா ராஜா இருக்கான் பாருங்க, செம சுட்டி. சொல் பேச்சே கேட்க மாட்டான். ரொம்ப முரட்டு பைய. என்னோட பிஸ்னஸ் இந்த ஊருல வட்டிக்கு விட்டு சம்பாதிக்கிறது. என்னடா எப்படி பணத்தை வசூல் பண்ணுவேன்னு கேக்குறீங்களா? என்னோட வட்டிக்கு விடுற ஸ்டைலே தனி ஸ்டைல். சொன்ன டயத்துக்கு பணத்தை திருப்பி குடுக்கலனா அவ்ளோதான். எப்படி நான் காசை திரும்பி வாங்குவேன் அப்படின்னு இந்த கதையில நீங்க பார்க்க போறீங்க. பக்கத்து ஊருல தங்கவேலு ரத்தினவேலுன்னு இரண்டு ஆளுங்க இப்படி தான் என்கிட்ட போன வருஷம் ஆளுக்கு பத்து லட்சம் வட்டிக்கு வாங்கினானுங்க. இன்னைக்கு அசலை குடுக்க வேண்டிய நாளு. இப்ப அங்கே தான் அவனுங்க வீட்டுக்கு தான் புறப்பட்டுக்கிட்டு இருக்கேன். மறக்கான அவனுங்க இரண்டு பேரும் எழுதி கொடுத்த அக்ரிமெண்ட் பத்திரத்தை எடுத்துக்கிட்டேன். ராஜாவும் விஷ்ணுவும் ஸ்கூலுக்கு கிளம்பிக்கிட்டு இருந்தானுங்க. டேய் பசங்களா, இன்னைக்கு காலேஜ் போக வேண்டாம், அப்படியே என் கூட பக்கத்து ஊருக்கு வாங்க என்றேன். விஷ்ணு என்ன ஏதுன்னு கேட்காம சரிப்பா என்று உடனே கிளம்பினான். ஆனால் சுட்டி பயல் ராஜா இருக்கான் பாருங்க. வீட்டை பூட்டிட்டு வெளியே கிளம்புறதுக்குள்ள ஆயிரம் கேள்வி கேட்டு துளைச்சிட்டான். எதுக்கு காலேஜ் லீவு போட சொன்னீங்க? என்ன விஷயமா பக்கத்து ஊருக்கு போறோம்? எதுக்கு எங்களை கூட்டிட்டு போறீங்க? கையில என்ன பத்திரம்? எதுக்கு நம்ம ஊரு பெரியவங்க எல்லாம் நம்ம கூட அந்த ஊருக்கு வர்றாங்க? எதுக்கு நம்ம ஊரு பொம்பளைங்க எல்லாம் பூ பழம் தாம்பூல தட்டோட நம்ம கூட வராங்க? எதுக்கு நாதஸ்வரம் மேள தாளம் ஊர்வலம் நம்ம முன்னாடி போகுது? இந்த மாதிரி ஆயிரம் கேட்டுக்கிட்டே தெருவுல நடந்தான். நான் எதுவும் சொல்லல. ஒரு சஸ்பென்ஸா இருக்கட்டுமேனு வாயே திறக்கல. நாங்க கூட்டமா போறதை பார்த்தா மத்தவங்களுக்கு ஏதோ பக்கத்து ஊருக்கு பொண்ணு பார்க்க போறாங்கன்னு நினைப்பாங்க. ஆனா என் ஸ்டைல் தனி ஸ்டைல்னு சொன்னேன்லையா? கடன் வசூல் பண்ண நான் எப்பவும் எங்க ஊர் மக்களோட பூவும் தாம்பூலதட்டு மேள தாளத்தோட தான் போவேன். இது தான் என் ஸ்டைல். பக்கத்து ஊருக்கு நடை பயணமாகவே சென்று அடைந்தோம். கிட்டக்கதான், அதனால தான் நடந்தே போனோம். ஊரே பேசிக்கிச்சு, இன்னைக்கு தங்கவேலுவும் ரத்தினவேலும் கோபால் கிட்ட என்ன பாடு பட போறாங்களோ, என்னத்தை எழுதி கொடுத்து பணத்தை வாங்குனானுங்களோ தெரியலையே. நாங்க நடந்து போறதை பார்த்தாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டாங்க. வேலு மற்றும் பிரதர்ஸ் இல்லம் என்ற பலகை பெரிதாக போட்டிருந்த வீட்டுக்குள் நுழைந்தோம். வாசலில் நின்று இருந்த வைரவேலு எங்களை வரவேற்றார். வாங்க கோபால், வாங்க பசங்களா, வாங்க ஊர் ஜனங்களே. வைரவேலுவின் இரண்டு மகன்கள் தான் தங்கவேலுவும் ரத்தினவேலும். தங்கவேலு மூத்தவன், ரத்தினவேலு இளையவன். எல்லோரும் அவர் வீட்டுக்குள் நுழைந்தோம். அந்த காலத்து ஜமீன்தார் வீடு போல இருந்தது. நடுக்கூடம் நல்ல பெரிய கூடம். ஆண்கள் எல்லாம் நாற்காலியில் அமர, பெண்கள் எல்லாம் தரையில் பாயில் அமர்ந்தனர். எனக்கு முன்பாக வைரவேலு ஒரு சின்ன சேரில் அமர்ந்திருந்தார். ஒரு தூணில் தங்கவேலுவும் இன்னொரு தூணில் ரத்தினவேலுவும் சோகமான முகத்துடன் சாய்ந்து நின்று கொண்டிருந்தனர். என்ன வைரவேலு, பசங்க மூஞ்ச தொங்க போட்டுக்கிட்டு நிக்கிறானுங்க. பணம் ரெடி தானே? பணத்தை கொடுத்துட்டு பத்திரத்தை இப்பவே வாங்கிக்கங்க ன்னு ஆரம்பித்தேன். வைரவேலு பேச ஆரம்பித்தார். இல்ல கோபாலு, பசங்களால அவ்வளவு பெரிய தொகையை இன்னைய தேதி வரைக்கும் புரட்ட முடியல. அதனால பத்திரத்துல எழுதி கொடுத்தபடி இன்னும் ஒரு வருஷமோ இரண்டு வருஷமோ அக்ரிமெண்ட்டை நீட்டி எழுதிக்கலாம்னும் பசங்க சொல்றாங்க. அப்படியா? சரி சரி வைரவேலு, எப்படியும் இன்னைக்குள்ள பணத்தை ரெடி பண்ணிடுவானுங்கன்னு நம்பி தான் வந்தேன். சரி, முடியலனா என்ன பண்றதுன்னு? ஏன்னா அவனுங்க தான் இந்த பத்திரத்துக்கு முக்கியமானவங்க. சரி கோபாலு, பத்திரத்தை யாரையாவது படிக்க சொல்லு. ஊரு மக்கள் முன்னாடி சத்தமா படிக்க சொல்லு, கேக்கட்டும். வைரவேலு. வைரவேலுவின் கணக்கு பிள்ளை ராமையா முன் வந்து என்னிடம் இருந்து பத்திர நகலை வாங்கி சத்தமாக படிக்க ஆரம்பித்தார். வைரவேலுவின் மகன்களாகிய தங்கவேலு மற்றும் ரத்தினவேலுவாகிய நாங்கள் பக்கத்து ஊரு கோபாலிடம் தலா பத்து லட்சம் கடன் பெறுகிறோம். ஒரு வருடத்தில் வட்டியும் முதலுமாக அதை திருப்பி எந்த பாக்கியும் இன்றி திருப்பிக் கொடுப்போம் என்று உறுதி அளிக்கிறோம். அப்படி கொடுக்க தவறினால் எங்கள் மனைவிகளாகிய கங்காவையும் யமுனாவையும் ஒரு வருடத்துக்கு கோபாலின் காலேஜ் படிக்கும் இருவருக்கும் தோட்ட வேலை செய்ய வேண்டும் என்று முழு மனதுடன் எழுதி தருகிறேன். மீண்டும் ஒரு வருடம் கழித்து பணத்தை வட்டியும் முதலுமாக கோபாலிடம் திருப்பிக் கொடுத்து திருப்பி எங்கள் இல்லத்திற்கு அழைத்து வந்து விடுகிறோம் என்று உறுதி அளிக்கிறோம். இப்படிக்கு தங்கவேலு, ரத்தினவேலு. சாட்சி வைரவேலு. கணக்கு பிள்ளை பத்திரத்தை படித்து முடித்தார். என்ன வைரவேலு, பத்திரத்தை படிச்சாச்சு. என்னோட பசங்களுக்கு உன்னோட இரண்டு மருமகள்களையும் தோட்ட வேலை செய்யலாமா? சரி கோபாலு, அந்த பத்திரம் அக்ரிமெண்ட் படியே தோட்ட வேலை செய்யலாம். ஆமா ஆமா, யமுனா டீச்சர் வேலை பார்க்குறால்ல என்றேன். ஆமா, யமுனா மட்டும் தான் வீட்டுல இருக்கா. சின்ன மருமக கங்கா ஏரோபிளேன்ல ஏர் ஹோஸ்ட்ரஸ் வேலை. கண்டிப்பா லீவு இல்லன்னு சொல்லி போயிட்டா. கல்யாண ஏற்பாடை பண்ணுங்க, நான் கரெக்டா முகூர்த்தத்துக்கு வந்துட்டறேன்னு சொல்லிட்டா. சரி சரி பரவாயில்ல. என் மூத்த மகன் விஷ்ணுவுக்கு உங்க மூத்த மருமகள் யமுனாவையும், என் இளைய மகன் ராஜாவுக்கு உங்க இரண்டாவது மருமகள் தோட்ட வேலை செய்யடும் என்ன சொல்றீங்க வைரவேலு என்றேன்.
பசங்களுக்கு உன் கையால காப்பி குடும்மா என்றேன் நான். யமுனா வரிசையான எல்லாருக்கும் காப்பி கொடுக்க ஆரம்பித்தாள். முதல்ல மாப்பிள்ள பையனுக்கு குடும்மா என்றார் வைரவேலு சிரித்துக்கொண்டே. என்னோட இரண்டு பசங்களுக்கும் ஒன்னும் புரியல. சரி என்று கல்யாணம் முடிஞ்சி வீட்டுக்கு கூட்டின்னு போனார். அங்க இரண்டு பசங்களும் தோட்ட வேலை செய்ய ஆரம்பிதாங்க.